அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த தவக்காலத்திலே நாம் ஜெபத்தோடு, பொருத்தனையோடு, உபவாசத்தோடு வருகின்ற நோக்கத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் லாபான் ஆவார். ஆதியாகமம் 29ஆம் அத்தியாயம் முதல் 21 முறை அவரை 29 முதல் நாம் லாபானை குறித்து பார்க்கிறோம். லாபான் ஒரு எபிரேயத்தில் அவருடைய பெயருக்கான பொருள் to be white என்று இருக்கிறது. வெண் உள்ளம், வெண்மையான உள்ளம் கொண்டவர் என்பதுதான் அவருடைய பெயருக்கான பொருள். மற்றொரு பொருள் innocent என்று இருக்கிறது. கள்ளம் கபடற்ற உள்ளத்தை உடையவர் என்று அவருடைய பெயருக்கான பொருள் குறிக்கப்பெற்றிருக்கிறது. வெள்ளை மனம் உடையவர், கள்ளம் கபடற்ற உள்ளத்தை கொண்டவர். ரெபேக்காவுக்கு அவர் சகோதரர் ஆவார். இந்த லாபான் மனிதநேயம் மிக்க ஒரு மனிதராகவும் தன்னுடைய உறவுகளை காக்கின்ற ஒரு சிறந்த தலைவராகவும் அவர் திருமறையில் பேசப்படுகிறார். அவரை குறித்து ஒரு 3 குறிப்புகள் குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, A CONSOLER என்று குறித்து வைத்திருக்கிறேன். ஒரு தலைவர் தன்னிடம் வருகிறவரை அவர் ஆறுதல் படுத்துகின்றவராக இருக்க வேண்டும். A CONSOLER. யாக்கோபு தன்னுடைய தந்தையை ஏமாற்றிவிட்டு, தன் சகோதரனை ஏமாற்றிவிட்டு, பயத்தில் அச்சத்தில் இரவோடு இரவாக அவர் புறப்பட்டு செல்லுகிறார். தன்னுடைய மாமன் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். ஆனால் எப்படி போவது, வழி என்ன என்பதையெல்லாம் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய உயிருக்கு பயந்து அவர் புறப்பட்டு போகிறார். அப்படி புறப்பட்டு போகிற இடத்திலே அங்கே ஒரு கூட்ட பெண்களை சந்திக்கிறார். அந்த கூட்ட பெண்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர் போய் தண்ணீர் குடித்துவிட்டு ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுங்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, இது வழக்கம் இல்லை, எல்லாரும் வந்துட்ட அப்புறமா தான் நாங்கள் தண்ணி காட்டணும். உடனே யாக்கோபு இவர் இறங்கி சென்று அந்த கிணற்றில் இருக்கின்ற பெரிய கல்லை புரட்டி அந்த ஆடுகளுக்கு அவர் தண்ணீர் காட்டுகிறார். இந்த செயலை செய்து முடித்தவுடன் அவர், நீங்கள் யாருடைய பிள்ளைகள் என்று கேட்கிறார். அப்போது அவர்கள், நாங்கள் லாபான் பெத்துவேல் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்று சொல்லுகிறார்கள். இந்த லாபானுடைய இல்லத்திற்கு யாக்கோபு அழைத்து வரப்படுகிறார். அப்படி அழைத்து வரப்படுகிற போது யாக்கோபு தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் அவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 29ஆம் அத்தியாயம் 13ஆம் வாக்கியம். தன் சகோதரியின் மகன் யாக்கோபு வந்த செய்தி கேட்டவுடன் லாபான் அவருக்கு எதிர்கொண்டு ஓடி அவரை அரவணைத்து முத்தமிட்டு தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கு யாக்கோபு தமக்கு நேர்ந்தவற்றை எல்லாம் எடுத்துரைத்தார். லாபான் அவரிடம், நீ என் எலும்பும் சதையும் அல்லவா என்றான். அவனுடன் அவர் ஒரு மாத காலம் தங்கியிருந்தார். வாழ்வுக்கு பயந்து உயிருக்கு அஞ்சி ஓடி வந்த தன் சகோதரியின் மகனை பார்த்து என்ன அழகாக அவரை ஆறுதல் படுத்துகிறார் பாருங்கள். நீ என் எலும்பும் என் சதையும் அல்லவா? பயத்தோட உயிருக்கு அச்சப்பட்டு வருகிறார் இவர். இவரை பார்த்து மகிழ்ச்சி அடைவது ஒருபுறம், ஆனாலும் அவருடைய பயத்தை போக்கும் விதமாக நீ என் எலும்பில் எலும்பும் என் சதையில் சதையும் அல்லவா என்று சொல்லி தனிமையில் அச்சத்தில் எதிர்காலம் பற்றிய கேள்விக்குறியோடு வந்த இந்த யாக்கோபுக்கு நீ என் எலும்பு என் சதை, ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று மிகுந்த அக்கறையுடன் அவரை ஆறுதல் படுத்துகிறார். ஒரு சிறந்த தலைவர் தன்னிடம் வருகிற மக்களுக்கு ஆறுதல் அளிக்கின்ற ஒரு தலைவராக இருக்க வேண்டும்.
இரண்டாவதாக, யாக்கோபு தன் தகப்பனையும் தன் சகோதரனையும் ஏமாற்றிவிட்டு இப்போது இந்த லாபான் வீட்டிற்கு வந்திருக்கிறார். இவருக்கு வாழ்வின் பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் அப்படி கற்றுக் கொடுக்கிற போது பிரம்பையோ அல்லது மனச்சோர்வையோ உண்டாக்கக்கூடாது. இவரை வாழ்வின் பாடத்தின் வழியாக இவருக்கு வேலை என்றால் என்ன, உழைப்பு என்றால் என்ன, ஊதியம் என்றால் என்ன, ஆசி என்றால் என்ன, கடவுளுடைய அருள் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் வாழ்வின் பாடத்தின் வழியாக கற்றுக் கொடுக்கின்ற ஒரு சிறந்த ஆசிரியராக நாம் லாபானை பார்க்க முடிகிறது. எனவே இப்படி குறித்து வைத்திருக்கிறேன், A leader as a teacher. ஒரு தலைவர் எப்போதும் பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒருவராக இருக்க வேண்டும். லாபான் இங்கே அப்படித்தான் இவருக்கு உழைப்பு இருந்தால்தான் ஆசீர்வாதம் வரும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இவருடைய தகப்பனிடமிருந்தும் சகோதரனிடமிருந்தும் உழைக்காமலேயே பொய் சொல்லி ஆசிகளை பெற்றுக்கொண்டு வந்துவிட்டார். ஆனால் அந்த ஆசிகள் உண்மையானவை அல்ல. உழைத்து அந்த உழைப்பிலிருந்து வருகின்ற வருமானம்தான் சிறந்த ஆசீர்வாதம் என்பதை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, ஏமாற்றுவது நம்மை ஏமாற்றும் என்பதையும் இவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு முறை இவர் ராகேல் மீது ஆசைப்பட்டு ராகேலை எனக்கு மணம் முடித்து தாரும் என்று சொல்லுவார். அப்போது இவர் சரி என்று சொல்லி, என் மகளுக்காக நீ 7 ஆண்டுகள் உழைக்க வேண்டும் என்று சொல்லுவார். சரி என்று சொல்லி 7 ஆண்டுகள் முடித்த பிற்பாடு ராகேலை இவர் கொடுத்து விடுவார் லாபான். இரவில் அவர்கள் சென்று காலையில் முகத்தை பார்க்கிற போதுதான் தெரியும் அது லேயாள் என்று சொல்லி. அப்போது யாக்கோபு அதிகாலையில் எழுந்தவுடன் லாபானை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்பார். அதிகாலையில் ஆதியாகமம் 29:25, அதிகாலையில் அந்த பெண் லேயா என்று கண்டு யாக்கோபு லாபானை நோக்கி, நீர் எனக்கு ஏன் இப்படி செய்தீர், நீர் எனக்கு ஏன் இப்படி செய்தீர் என்று ஒரு கேள்வி கேட்பார்.
நாம் திருமறையில் ஆராய்ந்து பார்ப்போமேயானால் இந்த கேள்விகளை அவருடைய தந்தை யாக்கோபிடம் கேட்டிருக்க வேண்டும். நீ ஏன் எனக்கு இப்படி செய்தாய்? இந்த கேள்வியை ஏசா யாக்கோபிடம் கேட்டிருக்க வேண்டும். நீ ஏன் எனக்கு இப்படி செய்தாய்? ஆனால் ஏமாற்றப்பட்டவர்களுடைய வலியும் வேதனையும் என்ன என்பதை வாழ்க்கை பாடம் வழியாக இந்த யாக்கோபுக்கு கற்றுக் கொடுத்தவர் தான் இந்த லாபான் என்கின்ற ஆசிரியர். இப்போ இவர் கேட்குறாரு, நீ ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? அப்படியானால் யாக்கோபு தான் செய்த பிழைகளை தானே தன்னுள் அறிந்து பார்க்க, உணர்ந்து பார்க்க, ஏமாற்றப்பட்டவர்களுடைய வலி இப்படித்தான் இருக்கும், அதை நீ இப்போது அனுபவிக்கிறாயே என்கின்ற அந்த வாழ்க்கை பாடத்தை எல்லாம் ஒரு ஆசிரியராக இருந்து லாபான் யாக்கோபுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதுக்கப்புறமா சொல்றார், இல்லைப்பா, மூத்தவள் இருக்கிற போது இளையவளை கட்டி கொடுக்க முடியாது, இது இந்த ஊரினுடைய வழக்கம் அல்ல. மூத்தவளையும் நான் உனக்கு தருகிறேன், அவருக்காக இன்னும் இளையவளையும் உனக்கு தருகிறேன், அவருக்காக இன்னும் 7 ஆண்டுகள் வேலை செய் என்று சொல்கிறார். ஆனால் 7 ஆண்டு வேலை செய்வதற்கு முன்பாகவே ராகேலை அவருக்கு மணம் முடித்து கொடுத்து விடுகிறார். இது மட்டுமல்ல, அவரிடத்திலே யாக்கோபு வேலையில் ஈடுபட்டு இருப்பார். அந்த வேலையில் 10 முறை யாக்கோபினுடைய சம்பளத்தை அவர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அதனுடைய பொருள் என்ன? நமக்கு சாதாரணமாக படிக்கிற போது ஏன் இப்படி யாக்கோபை ஏமாற்றுகிறார் என்று தோன்றும். ஆனால் உண்மையில் யாக்கோபு உழைப்பு உடைய ஒரு மகனாக, உழைப்பின் வழியாகத்தான் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும், உழைப்பில் இறைவனுடைய அருளை நாடி உழைக்க வேண்டும் என்பதையும் இங்கே லாபான் அவருக்கு ஒரு ஆசிரியராக இருந்து கற்றுக் கொடுக்கிறார். உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடையாது, உழைப்பே உயர்வு தரும் என்பதை இங்கே லாபான் யாக்கோபுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவதாக, Laban is a diplomatic leader என்று குறித்து வைத்திருக்கிறேன். லாபானுடைய வேலைக்காரர்களும் சரி, லாபானுடைய பிள்ளைகளும் சரி, எல்லாரும் பேசிக்கொள்ளுவார்கள். இங்கே பாரு, எங்கிருந்தோ ஒருத்தன் வந்தான், அவன் இப்போ நம்மளை விட 10 மடங்கு அவன் அதிகமாக்கி விட்டான், அதிக ஆடுகளும் மாடுகளும் வேலைக்காரரும் அவர்களுக்கு உண்டு என்கின்ற பேச்சு வந்தவுடன் இப்போது யாக்கோபு லாபானை விட்டு பிரிந்து போக அவர் முயற்சி செய்கிறார். அப்படி பிரிந்து போகிற போது 21 ஆண்டுகள் லாபானிடத்திலே பணிபுரிந்தார். அவரிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போக வேண்டும் அல்லவா? அவரிடமிருந்துதான் இவருக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது. அப்படி இருந்தும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இரவோடு இரவாக இவர் புறப்பட்டு போய் விடுகிறார். அப்படி போகிற போதுதான் லாபான் அவரை பின்தொடர்ந்து போகிறார்.
லாபானுக்கு பயம் என்று நாம் நினைக்கக்கூடாது. மாறாக இந்த யாக்கோபு அவருடைய பெயருக்கேற்றாற் போல நம்மை ஏமாற்றி விடுவானோ, இப்போது போகிறது போல் போய் பின்பு மீண்டும் போருக்கு வந்து எங்கு நம்மை குலைத்து விடுவாரோ, நம்முடைய வாழ்க்கையை குலைத்து விடுவாரோ என்கின்ற ஒரு எண்ணம் லாபானுக்கு வந்திருக்கலாம். ஆகவேதான் அக்காலத்தின் வழக்கத்தின்படி ஒருவரை ஒருவர் பிரிந்து போகிற போது உடன்படிக்கை செய்து பிரிந்து போவார்கள். அப்படி இந்த லாபான் தொடர்ந்து யாக்கோபை கண்டுபிடித்து அவரோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். கலயேத் மிஸ்பா என்கின்ற சாட்சி குவியலை ஏற்படுத்தி, நீ இங்கிருந்து பிரிந்து போ, நானும் உன்னை பின்தொடர மாட்டேன், நீயும் என்னை தேடி இனி இங்கு வரக்கூடாது என்று சொல்லி, ஆண்டவரே நமக்கு கண்காணி என்று ஆண்டவரை நடுவராக நிறுத்தி ஒருவரை ஒருவர் பிரிந்து போவார்கள். அப்படி போகிற போது அவர்கள் உண்டு குடித்து ஒருவரை ஒருவர் முத்தமிட்டு சென்றார்கள். பாருங்கள், முத்தம் அன்புக்கு அடையாளம். முத்தமிட்டு லாபான் அவர்களை அனுப்பி வைக்கிறார். Such a diplomatic person he was. இந்த மூன்று பண்பு நலன்களையும் இயேசு தன்னுடைய வாழ்வில் பெற்றிருந்தார். எப்படி? ஒரு முறை யெவீரு என்கிற ஜெபாலய தலைவர் இயேசுவை சந்திக்க வருவார். ஐயா, என்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லை, மரிக்கும் தருவாயில் இருக்கிறார் என்றுதான் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மரிக்கும் தருவாயில் இருக்கிறார். அவர் வருவதற்கு சற்று காலதாமதமாகிவிடும். அப்போது அவருடைய வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்கள் வந்து சொல்லுவார்கள், போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் இறந்து போய்விட்டார். அப்போ இயேசு சொல்லுவார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாக இரு என்று சொல்லுவார். தன்னிடத்தில் வருகிற பதற்றத்தோடு வருகிற, பயத்தோடு அச்சத்தோடு வருகிற எல்லாரையும் இயேசு சந்தித்தவுடன் அவர்களுக்கு சொல்கின்ற வார்த்தை பயப்படாதே. அவர்களை ஆறுதல் படுத்துவார். ஒரு நல்ல தலைவர் தன்னிடத்தில் வருகிற மக்களை ஆறுதல் செய்கின்றவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, தன்னிடத்தில் இருந்த சீடர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இறையரசு என்றால் என்ன என்பது தெரியாது, கட்டளைகள் என்றால் என்ன என்பது தெரியாது, ஓய்வு நாள் சட்டங்கள் என்றால் என்ன என்பது தெரியாது. ஆனால் இவர் 3.5 ஆண்டு காலம் அவர்களை தன்னோடு கூட வைத்து அவர்களுக்கான எல்லா காரியங்களையும் அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு முறை விதைகளை பற்றிய உவமையை சொல்லிக் கொண்டிருப்பார்.
மக்கள் கூட்டம் நிறைய இருக்கும், அந்த இடத்துல வச்சு கேட்டால் மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு இயேசு தனியாக இருக்கிற போது சீடர்கள் எல்லாம் இயேசுவை பார்த்து, ஐயா அந்த விதை பற்றிய உவமையை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இயேசு மிக அழகாக தெளிவாக அவர்களுக்கு ஒவ்வொரு நிலத்தை பற்றியும், விதை என்றால் கடவுளுடைய வார்த்தை என்பது பற்றியும், நல்ல நிலம் 30, 60, 100 பலன் தரும் என்று எல்லா காரியங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அது மட்டுமல்ல, தான் எப்படி இறக்கப் போகிறேன் என்பதையும் எப்படி உயிர் தெழுவேன் என்பதை பற்றியும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நல்ல தலைவர் பிறருக்கு தன்னிடத்தில் இருக்கின்ற திறமைகளையும் தன்னிடத்தில் இருக்கிற காரியங்களையும் கற்றுக் கொடுப்பார்கள். மூன்றாவதாக, இயேசுவும் நல்ல ஒரு DIPLOMATIC லீடர். எப்படி ஒரு முறை இயேசுவிடம் அவரை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசேயரும் சதுசேயரும் நாணயத்தை கொண்டு வந்து, காசு நாணயத்தை கொண்டு வந்து, நாங்கள் ராயருக்கு வரி செலுத்துவது நியாயமா என்று கேட்பார்கள். உடனே அவர் அந்த காயின், அந்த நாணயத்தை வாங்கி, இது ஒரு பொருள், இதில் எந்த அச்சு இருக்கிறது என்று கேட்பார். உடனே அவர்கள் இதில் ராயனுடைய அச்சு இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படியானால் இந்த பொருளில் ராயனுடைய அச்சு இருப்பதால் இதை ராயனுக்கு கொடுத்து விடுங்கள், நீங்கள் இறைவனின் அச்சு, கடவுளின் சாயலில் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், இறைவனின் அச்சு, உங்களை இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள் என்று ரொம்ப டிப்ளமேட்டிக்காக அந்த இடத்திலே பதில் சொல்லுவார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த தவக்காலத்திலே நாமும் ஆறுதல் படுத்துகின்ற தலைவர்களாக மாற வேண்டும். நாமும் பிறருக்கு நல்ல ஒழுக்கங்களை, முன்மாதிரிகளை கற்றுத்தருகின்ற தலைவர்களாக மாற வேண்டும். நாமும் இன்றைக்கு இருக்கின்ற சூழலில் DIPLOMATIC லீடராக நம்மை வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் தொடர்வோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமேன்.